வணக்கம், big topic with Karthick MaayaKumar. U K Royal Family சார்ந்து மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். யூகே ராயல் ஃபேமிலி சார்ந்த மரபுகளை பற்றி தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த யூகே ராயல் ஃபேமிலியில் ராஜாவும் ராணியும் எப்படி தேர்வு செய்யப்படுவாங்க. அதாவது இப்போ யூகே ராயல் ஃபேமிலியில் ஒருத்தவங்க ராணியாக இருக்காங்கன்னா அவங்கள திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரே தகுதியின் காரணமாக மட்டும் அந்த நபர் ராஜாவாக மாறுவாரா? இது போல பலதரப்பட்ட கேள்விகள் நமக்குள்ள எழும். ஸோ இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதிலை நான் முதல்ல கொடுத்துட்றேன். யூகே ராயல் ஃபேமிலியில் எப்படிலாம் இந்த ராஜா ராணி தேர்வு பண்ணப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இதுல பிரின்ஸ் வில்லியம், பிரின்ஸ் ஹாரி இவங்களுக்கு எந்த வாய்ப்பு இருக்கு அது வரைக்குமே பாத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம யூகே ராயல் ஃபேமிலியோட மரபுகளை பார்த்தாதான் நமக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். மன்னர் ஆறாம் ஜார்ஜுக்கும் குயின் எலிசபெத்துக்கும் பிறந்தது ரெண்டு குழந்தைங்க. அதுல மூத்தவங்க பார்த்தீங்கன்னா இரண்டாம் எலிசபெத் அவர்கள், இப்ப காலமாகி இருக்காங்களே அதே குயின் இரண்டாம் எலிசபெத் அவர்கள். இவங்களுக்கு ஒரு உடன் பிறந்த சகோதரி இருக்காங்க, தங்கச்சி. அவங்க பேரு மார்கரெட் ரோஸ். இந்த யூகே ராயல் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் மூத்த குழந்தைக்கு தான் அரியணை ஏறும் வாய்ப்பு அதிகமாக கொடுக்கப்படும். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு தொடர்ந்து இப்போ டிராவல் பண்ணுங்க. குயின் இரண்டாம் எலிசபெத்துக்கு பிலிப் அப்படின்றவர் கூட திருமணம் நடக்குது. ஆனா ராணியை திருமணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்ற காரணத்துக்காக மட்டுமே இவரை கிங்கா அழைக்க மாட்டாங்க. இவர் பேருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் பிலிப் தான் இருக்கும், டியூக் ஆஃப் எடின்பரா. இந்த தம்பதிக்கு ஒட்டுமொத்தமா நான்கு குழந்தைங்க, சார்ல்ஸ், ஆனி, ஆண்ட்ரூ, எட்வர்ட். இந்த நான்கு பேர்ல மூத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ் தான். ஸோ அம்மாவுக்கு அடுத்தபடியா அரியணை ஏறும் வாய்ப்பு இவருக்கு தான் வழங்கப்படும். ஆப்வியஸா இப்பயே அதுதான் நடந்திருக்கு. சார்ல்ஸ் அவர்கள் தான் அரசராக இப்போ அறிவிக்கப்பட்டிருக்காரு. சார்ல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மனைவிகள். அதாவது டயானா அவர்களை முதல்ல திருமணம் பண்ணிக்கிறாரு, அதுக்கப்புறம் விவாகரத்து நடக்குது, பிரிஞ்சிடுறாரு. இவங்களுக்கு அடுத்தபடியா கெமிலா அப்படின்றவங்களை ரெண்டாவதா திருமணம் பண்ணிக்கிறாரு. ஆனா இவர் முதல்ல யாரு திருமணம் பண்ணிக்கிட்டாரோ அவங்களுக்கும் இவருக்கும் பிறந்த குழந்தைங்க இருக்காங்களே அவங்களுக்கு தான் அரியணை ஏறும் வாய்ப்பு அதிகப்படியாக கொடுக்கப்படும். அந்த வரிசையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சார்ல்ஸ் டயானா தம்பதிக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒருத்தர் வில்லியம், இன்னொருத்தர் ஹாரி. வில்லியம் அப்பா மாதிரியே, ஹாரி முழுக்க முழுக்க அம்மா டயானா மாதிரியே. இந்த ரெண்டு பேர்ல மூத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் வில்லியம் தான். ஸோ இங்க லைனேஜ் பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் வில்லியம் கிட்ட தான் வரும். அதாவது அடுத்த அரியணை ஏறும் வாய்ப்பு இவர் வழியில பிறக்கிற குழந்தைங்க இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கப்படும், பிரின்ஸ் ஹாரிக்கு போகாது. ஸோ இதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரின்ஸ் வில்லியம் கேத்ரின் இந்த தம்பதியோட மூத்த பையன் இருக்கார்ல ஜார்ஜ், இவருக்கு தான் அல்டிமேட்டா மன்னர் அப்படின்ற வாய்ப்பு கிடைக்கும். இந்த ரத்த வழி வாரிசு பிளட் லைன், இதுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் யூகே ராயல் ஃபேமிலியில கொடுக்கப்பட்டிருக்குன்னு இப்போ மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, இப்போ முக்கியமான அந்த கண்டென்ட்ல டிராவல் பண்ணலாம். இந்த யூகே ராயல் ஃபேமிலியில நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்குங்க. ஒன்னொன்னு விசித்திரமாவும் இருக்கும். ஆனால் பின்னாடி நீங்கள் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓ இதுக்காக தான் அந்த பழக்கமா அப்படின்னு நீங்களே உச்சி கொட்டுற அளவுக்கு இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக யூகே ராயல் ஃபேமிலியில் இருக்க ஒவ்வொருத்தருமே திகழணும் அப்படின்ற மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த குடும்பம் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு சில பழக்கங்களை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஒரு சில பழக்கங்களை மட்டும் தான் புறந்தள்ளி இருக்காங்க.
காலப்போக்கில் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால ஒரு சில பழக்கங்களை மட்டும் புறந்தள்ளியிருக்காங்க. ஆனால் பெரும்பாலான மரபுகளை அவங்க இப்போ வரைக்கும் பேணி பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த யூகே ராயல் ஃபேமிலி சார்ந்த முக்கியமான பழக்க வழக்கம் சார்ந்த தகவல்கள் எல்லாத்தையுமே இப்போ முழுமையாக பாருங்க. யூகே ராயல் ஃபேமிலி இந்த பேரை கேட்டதும் பல பேருக்கும் பா ரொம்ப ரிச்சான ஃபேமிலி, வேற லெவலில் இருக்கும் போல இருக்கு, உள்ள லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற தாட்டுக்கு வருவீங்க. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. அந்த ராஜ குடும்பத்துக்குள்ள நிறைய மர்மங்கள் புதஞ்சிருக்கு. அதுவும் அந்த மர்மங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நூல் பிடிச்சி போறீங்க அப்படின்னா ராஜ குடும்ப மரபா நிறைய மர்மங்களை அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த மர்மங்கள்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அவங்க ஒரு வழக்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் எதுக்கு ஃபாலோ பண்ணுற விஷயம் அவங்களுக்கு சரியான புரிதல் இருக்காது. ஆனால் அவங்களோட முன்னோர்கள் சொல்லிட்டான்ற ஒரே காரணத்துக்காக அந்த மரபை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் பாதி மரபு வழக்கொழிஞ்சே போயிடுச்சு. மீதி இருக்க மரபு மட்டும் இப்போ இருக்க அரச குடும்பத்தினரால பின்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு அரச குடும்பத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க அப்படின்னாலே நீங்கள் வேலை செய்ய வேணாம், உங்களுக்கு பாட்டுன்னு பணம் வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் ஜாலியாக இருக்கலாம், இந்த மைண்ட் செட் தானே கிரியேட் ஆகுது. ஆனால் யூகே ராயல் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் இதே மைண்ட் செட் தான் கிட்டத்தட்ட. ஆனால் அவங்களுக்கு வருமானம் சொத்துக்கள் மூலமாக கிடைச்சிட்டே இருக்குங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரௌன் எஸ்டேட் கேள்விப்பட்டிருப்பீங்க. யூகேல இருக்கிற மக்கள் நிறைய பேருக்கும் இந்த க்ரௌன் எஸ்டேட் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த க்ரௌன் எஸ்டேட் மாதிரியான அரசு சொத்துக்கள் இருக்குல்ல, பெரிய பெரிய பங்களாக்கள், அவங்களுக்கு உரித்தான நிறைய சொத்துக்கள், இதை மற்றவர்களுக்கு வாடகை விடுறதும் சரி, மற்ற ஒரு சில நிகழ்ச்சிகளுக்கு விடுறதும் சரிங்க, இதன் மூலமா ஒரு சில பணம் அவங்களுக்கு கிடைக்கும். இதை அப்படியே ப்ராஃபிட்டாக அவங்க கணக்கில் எடுப்பாங்க. யாரு? ராஜ குடும்பத்தில் இருக்கிறவங்க ப்ராஃபிட்டாக கணக்கில் எடுத்து அதை அப்படியே ஹெச்எம் ட்ரெஷரிக்கு இவங்க அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அந்த ஹெச்எம் ட்ரெஷரியில இருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது பதினஞ்சு சதவீதத்துல இருந்து இருபத்தஞ்சு சதவிகிதமா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அவங்க மேலே எடுத்துட்டு போயிட்டு இந்த சாவரின் கிராண்ட் இருக்குல்ல, அதுவா கன்வெர்ட் பண்ணி அதை ராஜ குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. அதாவது அவங்க சொத்துக்கள் மூலமா வர்ற ஒரு வருவாய் தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வரைக்கும் போயிட்டு கடைசியில் அவங்க கையில வந்து நிற்குதுங்க. இது மாதிரி தான் ராஜ குடும்பத்துக்கு ஒவ்வொரு தடவையும் பணம் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, இப்போ பேங்க்ல நீங்க ஃபிக்ஸ்டு டெபாசிட் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல குறிப்பிட்ட அமௌண்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா வரும் பார்த்தீங்களா, வட்டியா, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது மாதிரி தான் இவங்க சொத்துக்கு இவங்களோட பணம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். பணம் எப்படி வருது அதை பத்தி பார்த்துருமா. அடுத்தபடியா இந்த பிரிட்டன் ராயல் குடும்பத்துக்குள்ள நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு, நிறைய விசேஷங்களும் இருக்கு. அதை பத்தி நான் சொல்றேன். இதெல்லாம் கேட்டதுக்கு பிறகு அந்த குடும்பத்துல பிறக்கலாமா வேணாமான்ற முடிவை நீங்களே கண்டிப்பா எடுத்துக்கலாங்க. என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்துல இருக்க பெண்கள் கட்டாயமா தொப்பி போட்டே ஆகணும்னு சொல்லுவாங்க. எலிசபெத் மகாராணியை நீங்க எப்ப எந்த வீடியோல பார்த்தாலும் தொப்பி இல்லாம அவங்கள நீங்க பார்க்கவே முடியாது. அது அவங்களோட மரபா இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட்டை இவங்க வெளியே வர்றப்போ அணியவே கூடாதாங்க. ராஜ குடும்பத்துல இருக்கிறவங்க நவ நாகரிக உடையையும் மிக்ஸ் பண்ணி தான் அவங்களோட உடை அமைப்பு அமைஞ்சிருக்கணுமே தவிர ஜீன்ஸ் பேண்ட்டை பயன்படுத்தவே கூடாதான் வெளியில. ரெண்டு இளவரசர்கள் ஒரே நேரத்துல விமானத்துல பயணிக்க கூடாது. இந்த நடைமுறையை இப்போ வரைக்கும் யூகே ராயல் ஃபேமிலி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ ரெண்டு இளவரசர்கள் ஒரு விமானத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த விமானம் விபத்துக்குள்ளாகுது அப்படின்னா ரெண்டு இளவரசனும் உயிரிழக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த நாட்டை ஆள போற அடுத்த நபர்னு ஒருத்தர் இல்லாமையே போயிடுவாருங்க. இதனாலதான் ரெண்டு இளவரசர்களும் வேற வேற விமானத்துல வேற வேற பயணத்தை மேற்கொண்டுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா ரெண்டு பேரும் ஒரே வாகனத்துல போகக்கூடாதுன்றது காரணம் இதுதாங்க.
பயணம் செய்யும் போது கருப்பு உடைய கையிலேயே வச்சிருக்கணும் அப்படின்றதும் யூகே ராயல் ஃபேமிலியில இப்போ வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு இருக்க ஒரு முறை தான். இதுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதையும் பதிவு பண்றேன். இப்ப இருக்காங்களே மகாராணி இரண்டாம் எலிசபெத், இவங்களோட அப்பா ஆறாவது ஜார்ஜ் அவர்கள், இவர் நைன்டீன் பிப்டி டூல மரணம் அடைஞ்சாருங்க. இவரோட மரண செய்தி கேட்டதுமே விமானத்தில இருந்து எலிசபெத் மகாராணி அவர்கள் இறங்கி வர வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்துச்சு. அந்த நேரத்துல கருப்பு உடை அவங்க கையில இல்லாதது மிகப்பெரிய கவலையை கொடுத்துருக்கு. ஸோ இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இறப்பு அப்படின்றது ராஜ குடும்பத்துல யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் நிகழலாம். கருப்பு உடையை அணிஞ்சுக்கிட்டு அந்த இறப்புக்கு போகணும் அப்படின்றது நம்மளோட சடங்கு. ஸோ அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணுன்றதுக்காகவே எப்போ அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க பயணம் பண்ணாலும் கையில கருப்பு உடையை கண்டிப்பா வச்சிருப்பாங்களாம். யூகே ராயல் ஃபேமிலியில இருக்க யாராவது ஒருத்தருக்கு திருமண பேச்சு அடிபடுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க தன்னிச்சையா முடிவெடுக்க முடியவே முடியாது. அந்த ராஜ குடும்பத்துக்கு இப்போதைக்கு ராணின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்களோட சம்மதம் வாங்கினதுக்கு பிறகுதான் திருமண தேதியே இறுதி செய்யப்படுமா. அந்த வழக்கம் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு மரபு மேகன் மர்க்கல் இவங்க விஷயத்துல ஃபாலோ பண்ணப்பட்டுச்சான்றதான் இப்ப மிகப்பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, இளவரசர்கள், யூகே ராயல் ஃபேமிலியில இருக்க இளவரசர்கள் பதினெட்டு வயசு வரைக்கும் பேண்ட்டு ஃபுல் பேண்ட் போடவே கூடாதாங்க. கேட்கறது நகைப்பாக தான் இருக்கும், உண்மை அதுதானா. அவங்க அந்த அரைக்கால் சட்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ், இதை மட்டும் தான் போட்டு சுத்தணுமாங்க. இதை அவங்க எதுக்காக எந்த ஒரு மரபை பின்பற்றாங்கன்னு தெரியல, அது இப்போ இருக்கான சரியான புரிதல் இல்லை. ஆனா இந்த மரபை அவங்க காலங்காலமா பின்பற்றிட்டு இருந்திருக்காங்க. யூகே ராயல் ஃபேமிலியில குழந்தை பிறக்குது அப்படின்னா இவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா வெஸ்ட்மினிஸ்டர் அபே, இந்த தேவாலயத்துல மணி ஓசை எழுப்பப்படுமா, கன் சல்யூட்டோ அந்த குழந்தைக்காக கொடுக்கப்படுமா. ஒரு பப்ளிக் ஈவெண்ட்ல ஏதோ பொது நிகழ்ச்சியில ராஜ குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா இந்த உடம்பை மறைக்கிற மாதிரியான கோட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோட்டை மட்டும் தான் அவங்க பயன்படுத்தணுமாங்க. வேற இந்த உடல் அவயங்கள் தெரிகிற மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் அவங்க பயன்படுத்துறதை தவிர்க்கணுமா. ஏதோ தமிழ் கலாச்சாரம் மாதிரி இருக்குல்லங்க யூகே ராயல் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும். பெண்களோட உடை காற்றுல பறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக காயின்ஸ், இந்த நாணயங்கள் இருக்குல்ல, இந்த நாணயங்களை போட்டு அந்த ட்ரெஸ்ஸோட விளிம்புல தச்சிப்பாங்களாம். அதாவது ஒரு ஸ்கர்ட் இப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கிளாத்து, இதை அப்படியே பெண்ட் பண்ணி ரெண்டா மடியுங்க. இந்த பெண்ட் பண்ற இடம் இருக்குல்ல, ரெண்டா மடிகிற இடம், அந்த இடத்துல காயின்ஸை போட்டு மேலே தச்சிருவாங்களாம். ஸோ என்னதான் காத்தடிச்சாலும் அந்த துணி அதே இடத்துல இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்காக மட்டும்தான் மேலே எழும்பாம இருக்கும். வெஜ்ஜு ஸ்லிப்பர்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேற எதுவும் இல்லைங்க. பெண்கள்லாம் அவங்களோட காலில் செருப்பு போடுறப்போ முன்னாடி பக்கம் மட்டும் தெரியும், இதை தான் வெட்ஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்னாடி பக்கம் கால் பகுதி வெளியில தெரியக்கூடாதாங்க. இதையே யூகே ராயல் ஃபேமிலி இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ஒரு ஃபார்மலா விழா நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க யூகேல, அதுல இந்த ராயல் குடும்பம் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க இராணுவ சீருடைய அணிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கணுமாங்க. இது எழுதப்படாத ஒரு விதியாக அவங்க இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா ஒரு நாடை கைப்பற்றணும் அப்படின்னா இராணுவ பலம் அப்படின்றது இன்றியமையாத ஒன்று. ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட நாடை பற்றி சொல்லவே வேணாம். பிரிட்டன் உலகத்தையே ஆட்சி பண்ண ஒரு நாடு, ஏன் இந்தியாவையே அவங்களோட ஆதிக்கத்துக்கு கீழே தான் வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட நாடு இப்போ வரைக்கும் இந்த இராணுவ சீருடை முறையை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம் ஃபார்மல் ஈவெண்ட்ஸில் மட்டும்.
ராயல் குடும்பத்தில் இருக்க தம்பதிகள் ஒரு தம்பதி குறைஞ்சது ரெண்டு குழந்தைகளையாச்சும் பெற்றுக்கணுமாங்க. ஏன்னா நாட்டை ஆள்ற தகுதி எந்த குழந்தைக்கு வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஒரு குழந்தை மட்டும் இருந்து அந்த குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை ஏற்படுதுன்னா நாட்டை ஆள்ற அடுத்த நபர் யாருன்றதை தேர்வு பண்ணுறதுல மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பத்தை தவிர்க்க தான் ஒரு குழந்தை இல்லைன்னா இன்னொரு குழந்தை அப்படின்ற கான்செப்ட்ல ஒரு தம்பதி ரெண்டு குழந்தையை பெற்றுக்கணுமா. பிறர்கிட்ட நேருக்கு நேராக அமர்ந்து பேசுறப்ப கூட ராயல் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் கால் மேல கால் போட்டு உட்காரதே கிடையாது. இது எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க? இவ்வளோ எதுக்குங்க, இப்போதைய மகாராணி இருக்காங்களே இரண்டாம் எலிசபெத் அவர்கள், அவங்க நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர்கிட்ட பேசியிருக்காங்க டேரெக்டா. ஆனால் கால் மேலே கால் போட்டு ரொம்ப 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 ரேராக தான் அவங்க உட்காருவாங்க. அந்த அளவு சக மனுஷங்களை மனுஷங்களை மதிக்கிறாங்களாம். இந்த விஷயத்தை மேற்கோள் காட்டுறதுக்காக தான் இந்த கால் மேலே கால் போட்டு அமர்ற பழக்கத்தை அவங்க வச்சுக்கிறதே இல்லையாங்க. ஒருத்தர்கிட்ட பேசும்போது நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு மேக்சிமம் ரெண்டு பேர் வைப்போம், அவ்வளோதான். ஆனால் யூகே ராயல் ஃபேமிலியில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு நான்கு பேர்களை கண்டிப்பாக வச்சே ஆகணுமாங்க. ஒவ்வொருத்தர் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பேர்களெல்லாம் அமைஞ்சிருமா. குழந்தைங்களுக்கு அதோட தாய் மூலமாக தான் தாய்ப்பால் கட்டாயம் வழங்கப்பட்டே ஆகணுமா. அந்த மரபை இப்போ வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கதான் சொல்லப்படுதுங்க. விக்டோரியா ராணி மட்டும் இதை கடைபிடிக்க விரும்பலை, தாய்ப்பால் ஊட்டுற அந்த பழக்கத்தை தான் சொல்கிறேன். ராணியோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விழா யூகேல எப்பயுமே முன்னெடுக்கப்படும். இதுல ராயல் குடும்பத்தினர் கண்டிப்பா கலந்துக்கணும். உலகத்தோட எந்த மூலையில அவங்க இருந்தாலும் சரி, அந்த ஒரு நாள் அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு எங்க இருந்தாலும் வந்து தலையை காமிச்சிட்டு தான் போகணுமாங்க. எந்த சூழ்நிலை ஆனாலும் அவங்க வந்தாகணுமா. இதை நீங்க அண்டர்லைன் பண்ணியே பார்க்கணும். யூகே ராயல் ஃபேமிலியில எத்தனை விதமான ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்ஸ் இருக்கலாம். ஆனா என்னதான் ஸ்டைல் இருந்தாலும் பளிச்சுன்னு கண்ணில் பட்டாலே கொஞ்சம் ஜொலிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உடையை தான் எல்லாருமே அணியணுமா. அதுவும் யார் அணியிறாங்களோ இல்லையோ அந்த குடும்பத்தோட ராணி இருப்பாங்களா, அவங்க கண்டிப்பாக அணிஞ்சாகணுமாங்க. ராயல் திருமணத்துல மணமகளுக்கு ராணி தன்னோட கிரீடத்தை இரவலாக கொடுப்பாங்க. அந்த திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த கிரீடத்தை அந்த குறிப்பிட்ட மணப்பெண் ராணி கிட்ட திரும்ப கொடுத்துடணுமா. யூகே ராயல் ஃபேமிலியில இருக்க ராணி இருக்காங்கல்ல, இவங்களுக்கு பாஸ்போர்ட் அப்படின்றது தேவையே கிடையாது. டிரைவிங் லைசன்ஸும் தேவையே கிடையாது. இது இல்லாமையே அவங்க எங்கே வேணாலும் பயணிக்கலாம், போயிட்டு வரலாம், பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு கிடைச்சா வேற லெவலில் இருக்கும்ல. பாதுகாப்பு காரணமாக ராணி கண்டிப்பாக கையுறையாக அணிஞ்சே ஆகணும். இப்போ கவர்மெண்ட் சொல்லுது பாருங்க, மாஸ்கை போடுங்க போடுங்க போடுங்கன்ட்டு. இந்த விஷயத்தை அவங்க அப்போத்துலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. இவ்வளோ தூரம் சொன்ன கட்டுப்பாடுகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் கூட விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஒரு மூணு விஷயம் வரும், அதுதான் கேட்கறதே கொஞ்சம் கிளிஷேவாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொது இடங்கள்ல கணவரோடு நெருங்கி நிற்கிறத ராணி தவிர்க்கணுமாங்க. இது நீங்கள் நிறைய ஈவெண்ட்ல இரண்டாம் மகாராணி எலிசபெத் அவர்கள் கலந்துட்டு இருந்த நிறைய ஈவெண்ட் ஃபுட்டேஜில் உங்களால் பார்க்க முடியும் இந்த காட்சியை. விருந்த நிகழ்ச்சியப்போ பிடிச்சிருந்தா கூட அதிகமான உணவுகளை அவங்க சாப்பிடக்கூடாதான். யாரு? இந்த ராணி அண்ட் ராயல் குடும்பத்தை சேர்ந்தவங்க. டீசென்சியாக மெயின்டைன் பண்ணுவாங்க, வெளியே வீட்டுக்கு வந்து வெளுத்துவாங்களாமா, அதை தான் சொல்ல வராங்க. இல்லை மூணாவது வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம டீ குடிக்கிறப்போ அந்த குறிப்பிட்ட கப்போட ஒரு வளைய வரும்ல, அதை பிடிச்சிட்டு குடிப்போம். அதுவும் ராணி அவர்கள் டீ குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த கப்பை பிடிக்கிறது வேற திசைகளில் தான் இருக்கும், அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வரவே மாட்டாங்க. வேற லெவல் ஃபேமிலியாக இருக்காங்களா? ஓகே. உலகாண்ட இந்த குடும்பம், இந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்க மிகப்பெரிய இழப்பு தான் மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்களோட மரணம் அப்படின்றது. இந்த நேரத்தில் உலக மக்கள் எல்லாருமே அந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை பதிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.